Bigg Boss Tamil season 9 ஓவராக பண்ணுறாங்க விஜய் சேதுபதி. விக்ரமுக்கு ஓவர் சொம்படிக்கிறாரு. வியானாவுக்கு ஒரு சம்பவம், ரம்யாவுக்கு சம்பவம், எல்லாரும் வச்சு கிழிச்சிட்டாரு. லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வழக்கம் போல் விஜய் சென்ட்ரி எபிசோடு இன்றைக்கி டே 62 என்ட்ராகிட்டார். அப்புறம் இந்த வாரம் எப்படி போச்சுன்னு ஆடியன்ஸ் கேட்குறாங்க. ஆடியன்ஸ் உடனே சவுண்டு, அவங்களும் அதே மாதிரி கியாஸாக பண்ணுறாங்க. அப்புறம் சரி ஃப்ரைடே எபிசோடை பார்த்துட்டு வந்துடுவோமா அப்படி அதுக்குள்ளே போகிறாங்க. அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா, விக்ரமோட பக்கெட் மேட்ரு ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஃபீரியராக பார்க்கும்போது தான் சாரி கேட்க மாட்டாங்க, தயவு செஞ்சு சாரி கேட்டுருங்கிறான் விக்ரம். உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், நாளைக்கு வச்சு செருப்பள்ளி அடிப்பார் விஜய் சேதுபதி, அதனால கேட்டுரு அப்படிங்கிறாங்க. யார் விக்ரம் கேட்குறான். அப்புறம் I am சாரின்னு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்லுது. நீ பண்ணது தப்பு தானே விஜய் வியானா? இல்லை அப்படியே வச்சுக்கோங்க, அப்படியே வச்சுக்கோங்கங்குது. சாரி கேட்டுரு, அதான் நல்லது. ஃபீல் பண்ணி சாரி கேட்டுருந்தோன்னே ஓரளவு ஃபீல் பண்ணி I am sorry அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அப்புறம் ரம்யா, நான் கேட்டேன் பாரு அவங்ககிட்ட, நீ சொல்லி தான் நான் கேட்டேன் பாரு. உடனே பாரு சொல்லுது, எதுக்கு நம்ம பிளான் போட்டோம், நம்ம பிளான் என்ன அப்படின்னு கேட்குது. என்னது நம்ம பிளான் போட்டோமா? அது ஓன் பிளான்னு சொல்லு, ஏன் பிளான் இல்லைங்குது. எஸ்கேப் ஆக பார்க்குது ரம்யா. பாரு, விக்ரம் அந்த இடத்த விட்டு நகர்த்தணும், அதான் பிளானு. உனக்கு தெரிஞ்சு தானே பண்ணோம் ரம்யா. எனக்கு தெரியும், நான் பிளான் பண்ணி தான் பண்ணேன், அதுதான் நான் சொல்கிறேன், அதுதான் கேம் பிளேனு, அதுதான்ப்பா கேம் பிளேனு, என்னோடய கேம் பிளேனே அதானே பாரு சொல்லுது. ரம்யா, எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது பாரு அப்படிங்கிற மாதிரி அடித்து சொல்லுதுங்க விக்ரம். பாத்தியா பாத்தியா வியானா, கடைசியில் இதை பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க, கடைசியில் நம்ம ரெண்டு பேரும் தான் சஃபர் ஆகிருக்கோம், எல்லாமே பிளானு, நம்ம தான் அஃபெக்ட் ஆகிருக்கோம் அப்படின்னு வந்து வியானாட்ட சொல்லிட்டு இருக்கான் விக்ரம். ரம்யா சொல்லுது, என்ன சொல்லாதீங்க, எனக்கு தெரியாது. என்ன விக்ரம் என்ன சொல்லாதீங்க, எனக்கு தெரியாது பிளான்லாம் அப்படிங்குது. விக்ரம், பாரு தான் ப்ரூஃபு இந்த பிளானுக்கு அப்படின்னு க்ளீனாக சொல்லிட்டான். ரம்யா சொல்லுது, நாளைக்கு ப்ரூஃப் ஆச்சுன்னா என்னை செருப்பை கழட்டி அடிங்க, விஜய் சேதுபதி ப்ரூவ் பண்ணிட்டாருன்னா என்னை செருப்பு கழட்டி அடிங்கன்னு ரம்யா வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுது. விக்ரம், செருப்பாலலாம் அடிக்க மாட்டேன் சரியா, I am very sorry அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டர் கொடுத்துக்கிட்டு இருக்கான் அதுக்கு. பாரு, வியானாவும் அங்கே தானே இருந்தாங்க, அந்த பிளான் அதுக்கும் தெரியும், அந்த பிளேன்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணேன். வியானா சொல்லுது, எனக்கு காதுலலாம் விழுவலையே பிளான்லாம், எதுவுமே எனக்கு காதில் விழுவலை அப்படின்னு சொல்லி வச்சு. அது விக்ரம் சொல்கிறான், கேமுன்னு சொல்லியிருக்கலாம்ல, பெரிய வில்லனே நீங்கள் தான் பாரோ, கேமுன்னு சொல்லியிருந்தா அட்லீஸ்ட் அதெல்லாம் முடிஞ்ச பிறகு கேம்னு சொல்லியிருக்கலாம்ல, சொல்லவே இல்லையே, அதான் என்னோட கேமு. திரும்ப போய் நாடகம் போட ஆரம்பிச்சிருச்சிங்க ரம்யா. நான் விஜய்கிட்ட சொல்லிவிட்டு நான் கிளம்புறேன், சபரி வந்து பேசுகிறான், நீ மூடு, தயவு செஞ்சு மூடு அப்படின்ட்டு. விக்ரமுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க, எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டுறாங்க, என்ன எல்லாம் வந்து ஹியூமிலேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கு. எனக்கு பிளேனு தெரியாது. அப்புறமா உனக்கு பிளேன் தெரியுமா தெரியாதுன்னு கேட்குறாங்க. எனக்கு தெரியும். அட பாவி, அதை அங்கேயே சொல்லியிருக்கலாம்ல. ஒரு வேணா சொல்லுது, எனக்கு கைத்தட்டல் வேண்டாம், எனக்கு கைத்தட்டல் வேண்டாம், எல்லாம் கைத்தட்டுறாங்க சொல்லி சொல்லி, எனக்கு கைத்தட்டல் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். உடனே பாரு, கடைசியில் பாருவோட game success, it's a real gamer.
விக்ரம் வந்து நம்புகிறான் பாருவை. தலையை யூஸ் பண்ணி பண்ணது மட்டும்தான் பாரு உன்ட்ட பிடிக்கல, மற்றபடி கேம் விளாண்டா ஓகே, பட் ஆனால் சொல்லியிருக்கலாம் நீ தான் வில்லன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். உடனே வியானா, நான் பண்ணது தப்பு தான், சரியா ஓகேயா, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், I am very sorry அப்படின்னு கேட்டுருச்சு. ஏன்னா விஜேஎஸ் குத்திடுவார்ல, அங்கேயே ஒரு தடவை சொல்லிருச்சு நான் பண்ணது தப்பு அப்படின்னு. இருந்தாலும் ஒரு டவுட்லேயே இருக்குது. அப்புறம் விஜேஎஸ் மாமா என்ட்ரி ஆகிட்டார். இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமா அப்படின்னு கேட்குறாரு. ஏண்டா இந்த பக்கெட்டெல்லாம் ஒரு ப்ராப்ளமாடா, அதுவும் ஒரு துணி தானே அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸ் சொல்லிட்டு இருக்காரு. எல்லோரும் எப்படி யூஸ் பண்ணுறோமோ, ஜட்டி அந்த மாதிரி யூஸ் பண்ணுறோமோ, ஒரு இன்னர்ஸ் யூஸ் பண்ணுறோமோ, அது மாதிரி தான் பொம்பளைங்களுக்கு அது ஒரு இன்னர், அவ்வளோதானே. அதில் என்ன தப்பாக இருக்குது, அதுவும் ஒரு துணி தான், உடலை மறைக்கின்ற ஒரு துணி அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்புறம் உள்ளுக்குள்ளே போயிட்டு ஆதிரைக்கு ஒரு welcome back வந்தாச்சு, ரீஎன்ட்ரிக்கு ஒரு welcome back கொடுத்துட்டு டாஸ்க்கை விளையாட சொன்னால் பக்கெட்டை வச்சு விளையாண்டுட்டு இருக்கீங்க, இதை யார் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுது அப்படின்னு விஜேஷ் கேட்குறாரு. பாரு தெரியாத மாதிரி யாருமா யாருமான்னு, ஹலோ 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 பாரு நீங்கள் தான் சொல்லுங்கள் எந்திரி அப்படின்னு அது சொல்லுது. நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா, பிக் பாஸ் பேசும்போது கூட இப்படி தான் பேசுவீங்களா அப்படின்னு நான் பாருக்கு மட்டும் சொல்லலை, எல்லாருக்கும் சொல்கிறேன். பாருக்கும் வியானாக்கும் ஒரு அடி. நெக்ஸ்ட் வீக் இதே தான் பண்ண போகிறீங்க, நான் இதே சொல்லி சொல்லி ஓஞ்சிட்டேன்டா, கொஞ்சமாச்சும் கேம் ஆடுங்கடா அப்படின்ட்டாரு. உடனே பாரு சொல்லிச்சு, இது என்னோடய பிளான் சார், நான் ரம்யா கிட்ட சொன்னேன், இது வந்து pure and pure game plan, என்னோட கேம் பிளான் சொல்லிருச்சு. அது நான் இந்த பிளானை சொல்லும்போது ரம்யா அங்கே இருந்துச்சு, வியானாவும் அங்கே தான் சார் இருந்துச்சு, எல்லாரும் அங்கே தான் இருந்தோன்னு சொல்லுது. ஓப்பனாக சொல்லிருச்சு பாரு. ரம்யா பக்கெட்டை யாருதுன்னு கேட்க சொல்லுங்கன்னு பாரு சொன்னாங்க. எனக்கு தெரியாது சார் பிளான்லாம், பக்கெட்டை யாருதுன்னு கேட்க சொல்லும்போது தெரிஞ்ச உங்களுக்கு பிளான் தெரியாதுன்னு சொல்கிறீங்களே ரம்யா, இது எந்த விதத்தில் நியாயம்னு கேட்குறாரு. விக்ரமை எழுந்திருக்க வைக்கத்தானே பிளான் போட்டாங்கன்னு தெரியும், தெரியாதா, தெரியுமா தெரியாதான்னு கேட்குறாரு. தெரியாது சார்ன்றுச்சு. அதெல்லாம் எனக்கு தெரியாது சார்ங்குது. அட பாவிங்களா டேய், நீங்கள் தானே பிளான் போட்டீங்க, என்கிட்ட இப்படிலாம் பேசக்கூடாது ரம்யா, இப்படிலாம் பேசக்கூடாது, அப்செட்டாக இருக்கிறதுனால இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கக்கூடாது, தெரியுமா தெரியாதா? சரியான அட்டி போட்டு பொழந்துட்டாரு. நான் இருக்க மாட்டேன் சார், நான் இருக்க மாட்டேன் சார், நான் கிளம்புறேன் சார், நான் பண்ணாத ஒரு விஷயத்தை எல்லாரும் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன், நான் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு போகிறேன் சார். தாராளமாக தாராளமாக போகலாம், தாராளமாக போங்க, உங்களை யாரும் பிடிச்சி வச்சு இங்கே கேம் விளையாட சொல்லி வற்புறுத்த போகிறது கிடையாது, கிளம்பு கிளம்பி, please come out, take care, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போயிட்டு வாங்க அப்படின்ட்டாரு. கிளம்பு கிளம்பிட்டு பிரேக் விட்டு போயிட்டாரு. பாரு சொல்லுது, இது வந்து பியூர் கேம் பிளானு, ரம்யாவுக்கு தெரியும், ரம்யா போய் சொல்கிறா, ரம்யாவுக்கு தெரியும்னு அடித்து சொல்லுது. இப்போவும் கூட அடித்து சொல்லுது. ரம்யா கிளம்புன்னு பார்த்தா ஏன் இப்படி பேசுகிறேன்னு சாண்ட்ரா திவ்யாலாம் போய் கேட்குறாங்க. இதெல்லாம் பேசாத, அவர் உன் நலத்துக்கு தான் சொல்கிறாரு, என்ன நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்க நீ, இதெல்லாம் கிடைக்குமா அந்த வாய்ப்பு? டோரை ஓப்பன் பண்ணிட்டாங்க அங்கேருந்து வந்து சொல்கிறாரு வினோத். எல்லா டோரையும் ஓப்பன் பண்ணிட்டாங்க, டோர் மெயின் டோர் ஓப்பனில் இருக்குது, கிளம்பு கிளம்புங்கிறாரு வினோத். கமரு வந்து எவ்வளோ பெரிய வாய்ப்பு தெரியுமா, வேட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது யார் சொல்கிறா? கமரு. இந்த வாரத்தில் எல்லாத்துலேயுமே வேட்ஸை விட்டதே கமரு தான். ஆனால் அவன் நல்லா தான் கேம் ஆடுறான், இந்த அளவுக்கு கிடையாது. அப்புறம் போய் ஆமாம் ஆமாம் நான் வந்து இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு ரம்யா ஒன்று ஃபீல் பண்ணிவிட்டு போய் கேமராவில் போய் இதில் பாத்ரூமில் போய் அழுதுட்டு வந்து கேமராவில் சொல்லுது, VGS sir very sorry sir, Bigg Boss என்னை மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கு. அப்புறம் திரும்ப வர்றாரு விஜிஎஸ், உனக்கு புரிஞ்சிச்சா இல்லையாம்மா, இப்போயாச்சும் புரிஞ்சுதா இல்லையா, வீட்டுக்கு போறியா? இல்லை சார் நான் போகல சார், இருக்கேன் சார். இருக்கியா, இரு அப்படின்ட்டாரு. எனக்காக சொல்லக்கூடாது, உண்மையாகவே சொல்லுமா, உனக்கு புரியுதா புரியலையா? உண்மையாகவே எனக்கு ரொம்ப புரியலை சார் எதுவுமே. சரிம்மா உன்ட்ட இனிமேல் பேசி பயன் இல்லை, உட்காந்துருமா அப்படின்ட்டாரு. திரும்ப வியானாட்ட கேட்குறாரு, பிளான் உனக்கு கேட்டுச்சா இல்லையா, பேசுனீங்களா இல்லையா? ரம்யாவை விடுற மாதிரி தெரியல, மன்னிப்பு கேட்குற வரைக்கும் அக்செப்ட் பண்ணுற வரைக்கும் விடவே மாட்டேன்னு போட்டு அடிக்கிறாரு. ஒரு வழியா சார் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் சார், ஆமாம் சார் எனக்கு தெரியும் சார் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. சாரி கேட்டுருச்சு, sorry sir, very sorry sir. அது வரைக்கும் விடவே இல்லைங்க இருந்தாலும் விஜேஎஸ் மாமா. அப்புறம் விக்ரம் நீங்கள் சொல்லுங்கள், வியானா வார்த்தையை விட்டாங்க சார். பாரு இது எல்லாமே என்னோட கேம் பிளே சார், திரும்ப திரும்ப அதை தான் சார் நான் சொல்லுவேன், எனக்கு இன்னைக்கு ஒரு பாயிண்ட் கிடச்சிருச்சு சார். வியானா சொல்லுது, பார்வதிக்கு ஆல்ரெடி என் ட்ரெஸ்ஸுன்னு தெரியும் சார், பாருக்கு ஆல்ரெடி உன் ட்ரெஸ்ஸுன்னு தெரியும், ஆனால் நீ யார்கிட்ட போய் கேட்ட அப்படின்னு கேட்குறாரு விஜய் சேதுபதி. விக்ரம்கிட்ட கேட்டேன் சார், கேட்கலாமா? யார்கிட்ட கேட்டிருக்கணும்? ரம்யா கிட்டையும் பாருக்கிட்டையும் தான் சார் கேட்டிருக்கணும். கையை வந்து உள்ளே விட்டு பார்த்தியான்னு யார் சொன்னா கமெண்ட் பண்ணான்னு தெரியுமா உனக்கு? தெரியுமா? காதில் விழுந்துச்சா? இல்லை காதில் விழுவு சார், ஆனால் கமெண்ட் பண்ணாங்க சார், யார் பண்ணான்னு தெரில சார் அப்படின்னு உடனே அரோரா தான் அது, அரோரா தான் விட்டது. நார்மலி அரோரா என்ன சொல்லியிருக்குன்னா, என்னப்பா இது வந்து தெரியாமல் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு சொல்கிறிய, அவங்க என்ன கையை விட்டா பார்த்துட்டு எடுத்துகிட்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரி நார்மல் டோனில் சொன்னதை இவங்க ஒரு பெரிய பிரச்சனையாக்கி வியானா தான் இதுக்கு கிரியேட் பண்ணதே. உடனே இப்போ புரியுதாம்மா எல்லாருக்கும்? எல்லாருக்கும் புரிஞ்சு போச்சு சார். வியானா உடனே ஓன்னு அழுவ ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கண்ணீர் வரும்போது வர மாட்டேங்குதே, நேற்றெல்லாம் கண்ணீர் வரவே இல்லை, வரல வரலன்னு சொன்னீங்க, இப்போ கண்ணீர் தானாக வருது, எப்படிம்மா அது? இது ஆக்டிங், இது ஆக்டிங்கா இல்லை நேற்று பண்ணது ஆக்டிங்காமா, இல்லை நேற்று பண்ணது உண்மையா, இப்போ இன்னைக்கு பண்ணுறது உண்மையாமா அப்படி மாதிரி பொழந்துட்டார். ஒரு கண்ணீருடன் சிறிய இடைவேளைக்கு பிறகு நான் மீண்டும் வருகிறேன் அப்படின்ட்டு பிரேக் விட்டு போயிட்டார். பாருக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. ரம்யாவும் வியானா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க, என்ன ஆடி அடிக்கிறாங்க, இந்த பொழப்புக்கு நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி புலம்பிகிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஆடியன்ஸ் கேட்குறாங்க, உங்கள் மேலே உள்ள விமர்சனம் எப்படி சார் அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா கழுவி கழுவி ஊற்றுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, விமர்சனங்களையும் நான் எதிர்க்க தயாராக இருக்கேன் அப்படின்ட்டாரு. அப்புறம் வீக்கெண்ட் ட்ரெஸ்ஸு வந்து பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகும்? கமருதீன், நான் மாப்பிள்ளை மாதிரி ஃபீல் பண்ணுவேன் சார். தெரியுது தெரியுது. உடனே வந்து உங்கள் கேர்ள்ஸ், உங்களுக்கு கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்காங்க கமரு வெளியில் அப்படிங்கிறாரு. ரியாக்ஷன்ஸ் காட்டுறாங்க, அரோராக்கும் பாருவோம் பார்த்தீங்களா, ரியாக்ஷன்ஸ்லேயே தெரியுதுல படங்கள் அப்படிங்கிறாரு அவர். அப்புறம் பிக் பாஸ் டாஸ்கில் பெர்ஃபார்ம் பண்ண சொன்னால் பண்ண மாட்டீங்க, இது மட்டும் நல்லா போட்டு ட்ரெஸ்ஸாக ரெடி ஆகுறீங்கள, ஃபீல் ஆகுறீங்கள மாப்பிள்ளை மாதிரி, அப்போ அங்கேயும் செய்யணும். பாரும் விக்ரம் தான் நல்லா பண்ணீங்க, வாய்ஸ் மாடுலேஷன்லேருந்து எல்லாமே இருந்துச்சு டாஸ்கில், ரொம்ப ரசித்தேன், வெரி குட் அப்படின்னு ஒரு அப்ரிசியேஷன் வந்து பாருக்கும் விக்ரமுக்கும் கொடுத்துட்டாரு. அப்புறம் எஃப்ஜே, நான் ஒரு இன்ட்ரோவர்ட்டாக இருந்தேன் சார், கேரக்டர் சார். இங்கே ஒரு நீ வந்து இன்ட்ரோவர்ட்டாக போய் அமைதியாக உட்காந்துட்டுனா எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்காங்க, அந்த நேரத்தில் நீ எப்படி ஸ்கோர் பண்ணுவேன், எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவேன், யாரா நீ பைத்தியக்காரா? சரி சார், ஓகே சார், மூடிட்டு உட்காரு அப்படின்ட்டாரு. எனக்கே செல்ஃப் டவுட்டு தான் சார், பட் ஆனால் வந்து பெஸ்ட்டாக தான் சார் கொடுத்தேன் அப்படின்ட்டு ஆதிரி சொல்லுது. இதுக்கிட்ட பேச முடியாது, உங்கள்கிட்டலாம் பேசுகிறதுக்கு பதிலாக நான் கிளம்புறேன், தலை வலிக்குது எனக்கு. ஒரே ஒரு ப்ராப்ளத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த பக்கெட் மேட்டரை எடுத்துக்கிட்டு மற்ற எதை பற்றியுமே பேசலைங்க விஜேஸ். நீ ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் இந்த எபிசோடு எனக்கு. ஒன்றுமே பேசலை, அவர் கிளம்பிட்டார். அப்புறமா வியானா போய் ஹக் பண்ணி அழுதுகிட்டு இருக்கு. ரொம்ப நேரம் ஹக் பண்ணி, இவன் அந்த விக்ரம் எல்லாரையும் போய் ஹக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஹக் பண்ணி ஹக் பண்ணி அழுகுறான், அவனா ஹக் பண்ணுறான். ஆனால் வியானா ரொம்ப விவரங்க, எஃப்ஜே ஒரு வாரம் ஃபுல்லாக கழட்டி விட்டுச்சு பார்த்தீங்களா. இப்போ அழகாக போய் நம்ம மேலே ஒரு கேஸ் வந்துட்டோன்னே போய் உட்காந்து விக்ரம்கிட்ட கட்டி பிடிச்சி அழுதுச்சு பார்த்துங்க. அப்பா வியானா நீ ரொம்ப விஷமா கிளவர். லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் இந்த எபிசோட் பற்றி.